நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி பேசிட்டு இருக்கோம். அந்த பற்றி இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு மிகவும் பிடித்த கேள்வி பதில் நிகழ்ச்சி. மாற்றுத்திறனாளிகள் பலரும் தங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய பல்வேறு ஐயங்களை தொடர்ச்சியாக நம்முடைய கை கொடுக்கும் கை சேனலில் கமெண்ட்ஸில் போட்டுட்டு வர்றீங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாக இது அமைகிறது. வாங்க வீடியோ போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் இருந்து மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளையும் சந்தேகங்களையும் நம்முடைய யூடியூப் பக்கத்திலும் முகநூல் பக்கத்திலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பிலும் எனக்கு கேள்விகளாக அளித்திருக்கிறீர்கள். அந்த கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாகத்தான் இது அமைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 90 வாரங்களையும் கடந்து இந்த நிகழ்ச்சியானது போய்கொண்டிருக்கிறது என்றால் நீங்கள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆதரவு என்பதை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சிக்குள் செல்வோம். நிகழ்ச்சியின் முதல் நேயராக, ஐயா வணக்கம், நான் மாற்றுத்திறனாளி LD, நான் பெயிண்ட் வேலை செய்து வருகிறேன். அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்தில் நான் பதிவு செய்யலாமா வேண்டாமா? இல்லை மாற்றுத்திறனாளி நலவாரியத்தில் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன், அதுவே போதுமா? அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அதாவது நலவாரியம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது. அது என்ன தொழில் பண்ணாலும் சரி, கட்டுமான தொழிலாளர்களோ அல்லது உடல் உழைப்பு தொழிலாளர்களோ அல்லது தெருவோர வியாபாரிகளோ யாராக இருந்தாலும் நலவாரியம் என்பது ஒன்று தான். நீங்கள் மாற்றுத்திறனாளி துறையில் இருந்தாலும் எல்லாமே ஒன்று தான். அப்போ ஒரு நபர் ஒரு வாரியத்தில் தான் பதிவு செய்ய முடியும். அந்த அடிப்படையில் நீங்கள் மாற்றுத்திறனாளிக்கான நலவாரியத்தில் பதிவு வைத்திருப்பதால் வேறு எந்த நலவாரியத்திலும் பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் மாற்றுத்திறனாளி நலவாரியமே நமக்கு சிறந்தது. ஏனென்றால் இங்கே ஒரு முறை பதிவு செய்தால் அடுத்து உங்கள் ஆயுள் முழுவதும் நீங்கள் பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, எந்த விதமான கட்டணமும் கிடையாது. ஆனால் நீங்கள் கட்டுமான தொழிலாளர், பெயிண்ட் அடிக்கிற தொழிலாளி என்றால் அங்கே 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிக்க வேண்டும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகையால் நீங்கள் மாற்றுத்திறனாளி நலவாரியத்திலேயே தொடர்வதுதான் சரியானது. அடுத்த நேயர், ஐயா நான் ஒரு மாற்றுத்திறனாளி, எனக்கு ரேஷன் கார்டு NPH கார்டாக மாற்ற வேண்டும் என்று கிராம நிர்வாக அலுவலரிடம் சென்று மனு கொடுத்தால் அதுக்கான ஜீவோ இருக்கான்னு கேட்குறாங்க. நான் என்ன செய்யறது? அதுக்கான ஜீவோ இருந்தால் கொடுங்கிறாங்க. அதாவது நண்பர்களே, NPHH கார்டை AAY கார்டாக மாற்றுவது, அதாவது அந்தியோதயா அன்ன யோஜனா என்ற கார்டாக மாற்றுவதற்கு முதல் முதலில் அறிவிப்பு வந்தபோது நான் உட்பட பல மாற்றுத்திறனாளிகளும் இதற்காக விண்ணப்பித்தோம். விண்ணப்பித்தவுடன் பெரும்பாலான மாற்றுத்திறனாளிகளுக்கு உடனடியாக மாறிவிட்டது. ஆனால் இப்படி ஒரு திட்டம் இருக்கிறது என்று எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் சென்று சேர்ந்த பிறகு அவர்கள் தொடர்ச்சியாக மனுக்களை அளிக்கிற போது இப்பொழுது தமிழக அரசு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒவ்வொரு வட்டாரத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட அளவில் தான் எங்களால் வழங்க முடியும். ஏனென்று சொன்னால் வெறும் வகை மாற்றம் மட்டுமல்ல, NPHH AAYயாக மாற்றினால் 15 கிலோ அரிசி அவர்களுக்கு கூடுதலாக கொடுக்க வேண்டும். அந்த 15 கிலோ அரிசி என்பது மத்திய அரசாங்கம் கொடுத்தால்தான் நாங்கள் கொடுக்க முடியும். அவர்கள் மாநிலத்துக்கு கொடுக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களிலே நிதியை வெட்டி சுருக்கி கொண்டிருக்கும் போது நாங்கள் இவர்களுக்கு வழங்குவதில் சிரமம் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு ஒரு இலக்கை நிர்ணயித்திருக்கிறார்கள். அந்த இலக்கானது உதாரணத்துக்கு ஒரு 100 பேர் ஒரு தாலுக்காவில் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே வந்து என்ன நடைமுறைனா, நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம மனு கொடுக்கும்போது 100ங்கிறது 110, 150, 200 போனாலும் உடனுக்குடன் அவங்களுக்கு ஏஏஒய்யாக மாற்றி அரிசியானது 35 கிலோ கொடுத்தாங்க. ஆனால் இப்போ என்ன நடைமுறைனா, ஒரு தாலுக்காவுக்கு நான் ஒரு தோராயமாக தான் சொல்கிறேன், ஒரு 100 பேருக்கு தான் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னா, அந்த 100ல் இன்னும் 10 பேர் வந்து மாற்றுத்திறனாளிகள் யாராவது வந்து மனு கொடுக்குறாங்க, ஏஏஒய் கார்டாக மாற்றணும் கொடுத்தாங்கன்னா, அந்த 100ல் 10 பேர் செத்தா தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நிலைமையை கொண்டு வந்தாங்க. ஏன்னா நான் 100 பேருக்கு உண்டான அலாட்மெண்ட் தான் கொடுப்பேன், அதுக்கு மேலே நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன். அப்படி நீ கொடுக்கணும்னு விருப்பப்பட்டால் அதுலேருந்து யாராவது ஒருத்தரை நீக்கிட்டு நீ கொடுத்துக்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை என்பது உருவாயிருக்கு. இதை கண்டித்து தான் நம்முடைய சங்கம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக சென்னையிலே மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நாம் நடத்தினோம். தொடர்ந்து தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் மாநில அரசிடம் கோரிக்கை வைத்து தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை விரைவில் நிறைவேற்றப்படும். அப்படி தமிழக அரசு நிறைவேற்றுகிற பட்சத்தில் உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த நேயராக, ஐயா வணக்கம், எனக்கு 40% ரயிலில் பயணிக்க எந்த ஒரு ஆவணமும் பெறவில்லை. உடல் ஊனமுற்றோருக்கான அடையாள அட்டை மட்டும் வச்சுருக்கேன். எனக்கு ரயில் கட்டண சலுகையெல்லாம் வேணாம், எனக்கு லோயர் பர்த் மட்டும் கிடைச்சா போதும். எனக்கு 55 வயசு ஆகுது, என்னால் மிடில் பர்த்லேயோ இல்லை அப்பர் பர்த்லேயோ ஏற முடியலைங்கிறாங்க. கண்டிப்பாக வந்து 40%னா என்ன வகையான ஊனம் இருக்குது? கை கால் ஊனமுற்றவர்களுக்கு மட்டும்தான் 40%. இதே காது கேளாதவர்கள், கண்ணு தெரியாதவர்களாக இருந்தால் 100% இருந்தால் தான் நீங்கள் வாங்க முடியும். அப்போ அந்த அடிப்படையில் நீங்கள் அதை குறிப்பிடலை. இருந்தாலும் 40% இருந்தாலே ரயில் பாஸ் என்பது நீங்கள் வாங்கிக்கலாம். 40% ரயில் பாஸ் வாங்கிட்டு நீங்கள் மாற்றுத்திறனாளிக்கான கோட்டாவில் ரயில் டிக்கெட்டை முன்பதிவு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கீழ்ப்படுக்க தான் கொடுப்பாங்க. அந்த அடிப்படையில் பயன்படுத்துங்க. ரயில் சலுகை வேண்டாம், எனக்கு கீழ்படுத்த மட்டும் வேணும் அப்படின்னா அது நடக்கிற காரியம் இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காது என்பதுதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்தபடியாக, ஐயா வணக்கம், நான் மாற்றுத்திறனாளி, என்னுடைய ஊனத்தின் சதவீதம் 50, நான் உதவித்தொகைக்கு அப்ளை பண்ணலாமா? எனக்கு ஒரு கால் போலியோ பாதிப்பு, ஸ்பைனல் போலியோ என்று சிகிச்சை அளிக்கப்பட்ட ரெக்கார்டு உள்ளது அப்படிங்கிறாங்க. நண்பரே, இப்போ நீங்கள் ரெண்டு விஷயத்த சொல்கிறீங்க, குழப்புறீங்க. மாற்றுத்திறனாளிகள் வந்து அடையாள அட்டை வைத்திருந்தாலே 40% இருந்தாலே உங்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படும். ஆண்டு வருமானம் 3 லட்சத்திற்கு மேல் இருந்தால் மட்டும், அதாவது ஒரு மாதத்திற்கு 25,000 ரூபாய்க்கு மேல் சம்பாதித்தால் மட்டும்தான் உங்களுக்கு உதவித்தொகை கிடையாதுங்கிற ஒரே ஒரு நிபந்தனை தான் இருக்குது. இது வருவாய்த்துறையில். ஆனால் நீங்கள் என்ன சொல்லிருக்கீங்க, ஸ்பைனல்னு சொல்லியிருக்கீங்க. முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டவருக்கு 40% இருந்தால் 2000 ரூபாய் உதவித்தொகை. அப்போ அதுக்கு விண்ணப்பிக்க வேண்டிய இடம் மாற்றுத்திறனாளி நலத்துறை. போலியோவாக இருந்தால் விண்ணப்பிக்க வேண்டிய இடம் வருவாய்த்துறை. ஆக இது ரெண்டையுமே நீங்கள் குழப்புறீங்க. அப்போ முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்டவராக இருந்தால் மாற்றுத்திறனாளி நலத்துறையிலே விண்ணப்பிக்க வேண்டும், போலியோவால் பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் வருவாய்த்துறையிலே விண்ணப்பிக்க வேண்டும் என்பது தான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. ஐயா வணக்கம், நான் தற்போது மாற்றுத்திறனாளி, மாதாந்திர பென்ஷன் 1500 பெற்று வரேன். மேலும் நான் 9ஆம் வகுப்பு படிக்கிறேன். படிச்சுட்டு இருக்கிற மாற்றுத்திறனாளிக்கு கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்கலாமா? இதனால் வந்து மாத பென்ஷன் வாங்குற 1500 ரூபாவுக்கு ஏதாவது சிக்கல் வருமா அப்படின்னு கேட்குறாரு. கண்டிப்பாக உங்களுக்கு சிக்கல் வராது. அது வேறு, இது வேறு. உதவித்தொகை என்பது வேறு, கல்வி உதவித்தொகை என்பது வேறு. நீங்கள் மாதாந்திர உதவித்தொகை பெற்றாலும் கல்வி உதவித்தொகைக்கும் விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம் என்பதுதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. ஐயா வணக்கம், நான் மாதந்தோறும் உதவித்தொகை வாங்கி கொண்டிருந்தால் வங்கியில் மாற்றுத்திறனாளி கடன் பெற முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க. உதவித்தொகைக்கும் பேங்கில் லோன் வாங்குறதுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. நீங்கள் லோன் வாங்குறது என்பது உங்களுடைய தனிப்பட்ட விஷயம், உங்களுடைய தொழில் மற்ற விஷயத்துக்காக வாங்குறீங்க. நீங்கள் உதவித்தொகை வாங்கினா உங்களுக்கு லோன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு எங்கேயுமே கிடையாது. அடுத்தபடியாக என்னுடைய மாற்றுத்திறனாளி புக்கு ரெனியூல் பண்ண கேம்ப்பு எங்கே நடக்குது, எப்படி போகணும்னு எனக்கு தெரியல. நான் அடையாள அட்டை திருவண்ணாமலையில் வாங்கியிருக்கேன், ஆனால் இப்போ வந்து நான் சென்னையில் இருக்கேன், நான் எப்படி ரெனியூவல் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. ரெனியூவல் பண்ண வேண்டிய அவசியம் எங்கேருந்து வந்துச்சு? ரெனியூவல் என்பது இப்போ குழந்தைகளாக இருக்கா அப்படின்னா குழந்தைகளுக்கான ஃபோட்டோ இருக்கும். அந்த ஃபோட்டோ வந்து இப்போ வளர வளர முகம் மாறிடும். அதனால் வந்து ரெனியூவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அல்லது மருத்துவரே வந்து ஒரு பக்கவாதம் போன்ற பாதிப்புகள் வருவது 2 ஆண்டுகள் மட்டுமே செல்லுபடியாகும், 3 ஆண்டுகள் மட்டுமே செல்லுபடியாகும்னு சொல்லி அடையாள அட்டை கொடுப்பாங்க. அப்போ அதை ரெனியூவல் பண்ணலாம். நார்மலாக போலியோ பாதிச்சவங்க, கை துண்டிக்கப்பட்டவங்க, கால் துண்டிக்கப்பட்டவங்களாம் ரெனியூவல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அப்படியே ரெனியூவல் நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் உங்களுடைய மாவட்டத்தில் தான் பண்ண முடியும், அடுத்த மாவட்டத்தில் பண்ண முடியாது. நீங்கள் திருவண்ணாமலை மாவட்டம்னு சொல்லியிருக்கீங்க. திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே மாற்றுத்திறனாளி அலுவலர் கான்டாக்ட் பண்ணி எப்போ கேம்ப் நடக்குது, எந்த முறையில் கேம்ப் நடக்குதுன்னு கேட்டுக்கிட்டு அவர்கள் சொல்லக்கூடிய தேதிகளில் ஒரு 4 புகைப்படம், ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, பழைய ஊனமுற்றோர் புக்கை ஒரிஜினலை எடுத்துகிட்டு கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா டாக்டர் செக்அப் பண்ணி புது புக்கை கொடுத்துருவாங்க அப்படிங்கிறதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்தபடியாக ஐயா, நான் ஒரு மாற்றுத்திறனாளி. நானும் எனது உதவியாளரும் பேருந்தில் பயணம் செய்தபோது உதவியாளருக்கான சான்றிதழ் ஜெராக்ஸ் காட்டிய போது அது ஏற்றுக்கொள்ளப்படாது, ஒரிஜினல் சான்றிதழையும் காட்ட வேணும்னு கண்டக்டர் என்கிட்ட வாக்குவாதம் செஞ்சார். வேறு வழி இல்லாமல் நான் கட்டணம் முழுசையும் கொடுத்து வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நண்பரே, நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், நடத்துனருக்கு சந்தேகம் ஏற்பட்டால் கண்டிப்பாக ஒரிஜினலை கேட்பாங்க. உங்களுடைய சௌகரியத்துக்கு வந்து அது பெருசாக இருக்குது, ஃபார்மை வந்து தூக்கிட்டு போகிறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வீட்டில் வச்சுட்டு போனீங்கன்னா அது நடக்கவே நடக்காது. மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டை ஒரிஜினலையும் நீங்கள் காண்பிக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிக்கான பாதுகாவலருக்கு வழங்கக்கூடிய அந்த பஸ் பாஸையும் ஒரிஜினலையும் நீங்கள் காமிக்கணும். ஒரிஜினலை காமிச்சா தான் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கல அப்படின்னா நீங்கள் முழு டிக்கெட் தான் எடுத்தாகணும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் இதில் எந்த விதமான கன்செஷனும் பண்ண முடியாது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என்பது உங்களுக்கான பதிலாக இருக்குது. அந்த அடிப்படையில் நண்பர்களே, நான் நேயர்கள் கேட்ட பல கேள்விகளுக்கும் சிறப்பான பதிலை சொல்லியிருப்பேன் என்று நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியை பற்றி உங்களுடைய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.